வந்ததும் மழை வந்தது, நெஞ்செங்கும் ஆனந்தம். நீ பேசினால் என் சோலையில் எங்கெங்கும் பூவாசம். என் காதல் நிலா என்று வாசல் வரும் அந்த நாள் வந்துதான் என்னில் சுவாசம் வரும் என் அன்பே.
Hi friends, welcome back to my channel Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைங்க. வெள்ளிக்கிழமை காலையிலே குளிச்சுட்டு இன்னைக்கு சமைக்கிறதுக்கு வந்துட்டாங்க. சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அரிசி ஊற வச்சுட்டேன் சாதத்துக்கு. சாதம் தாங்க செய்ய போகிறோம். அதனால அரிசி, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா காயெல்லாம் போட்டு பருப்பு குழம்பு மாதிரி செய்கிறோங்க. அதனால துவரம் பருப்பு ஊற வச்சுட்டேன். பொரியலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பீன்ஸு, அப்புறமா அவரைக்காய், இது மொச்சை பயிருங்க, இதெல்லாம் போட்டு வேக வச்சுட்டு இது ஒரு பொரியல் மாதிரி செய்ய போகிறோம். அதுக்கு அடுத்தது காலையில் டிஃபன் பார்த்தீங்கன்னா தோசை, வேர்க்கடலை சட்னி, அதுக்கப்புறமா சொரக்காய் குழம்பு, இதெல்லாம் செய்ய போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒலை பிடிச்சி வச்சுட்டாங்க. சாப்பாட்டுக்கும் ஒலையும் பருப்பு குழம்புக்கும் ஒலை பிடிச்சி வச்சுட்டேன். இதுக்கப்புறமா கட கட கடன்னு வேலையை செய்ய வேண்டியதுதான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே லேட் ஆயிடுச்சுங்க. இருந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு சீக்கிரமாக சமைச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பயிருக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்க போகிறோம். உப்பு போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வேக வச்சிடணுங்க. வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா பொரியல் செஞ்சால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை வேக வச்சுக்கலாம். வெளியே தாங்க வைக்க போகிறோம். ரெண்டு அடுப்புல இது வச்சுட்டேன். இப்போ வெளியே வந்து இதை காய் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். காய் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உப்பு போட்டுருக்கேன். இப்போ இது வேகட்டும். இப்போ வாங்க சொரக்காவை கட் பண்ணி வச்சிடலாம். சொரக்காய் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்காக சொரக்காய் கட் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். இது பார்த்தீங்கன்னா நல்லா பிஞ்சு சொரக்காவாக இருக்குதுங்க. கட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா இவ்வளோ எலசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சொரக்காய் வாங்கும் போதே பார்த்தீங்கன்னா நல்லா எலசான சொரக்காவாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சொரக்காய் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குழம்புக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறமா நம்ம பருப்பு குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. பருப்பு குழம்புல பார்த்தீங்கன்னா என்னென்ன காய் போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நூக்கல், முள்ளங்கி, கூடவே பார்த்தீங்கன்னா பீன்ஸ் கொஞ்சமாக போட்டு பருப்பு குழம்பு கொஞ்சமாக செய்யலாங்க. அந்த பருப்பு குழம்பு லஞ்சுக்கும் எடுத்துகிட்டு போயிடலாம், டிஃபனுக்கும் பார்த்தீங்கன்னா பருப்பு குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ சொரக்காய் கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம்.
பருப்பு குழம்புக்கு பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து குக்கரில் சேர்த்துட்டாங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க, அப்போ சீக்கிரமாக வெந்துடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா பெரிய சைஸ் பூண்டை பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுக்கிறேன் வெங்காயம் சேர்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்க போகிறோம். பருப்புலேயே பார்த்தீங்கன்னா நான் மிளகாய் பொடி சேர்த்துருவாங்க. இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. பருப்பு குழம்பு பார்த்தீங்கன்னா புளி கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு தக்காளி கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு மறக்காமல் சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. பருப்பெல்லாம் வேக வச்சுட்டு காயை வேக வச்சுட்டு பருப்பை கடைஞ்சி காயில் போட்டு தாளித்து கொட்டினா சூப்பரான பருப்பு குழம்பு வந்து ரெடிங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காய் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எந்த காய் பிடிக்குமோ அதெல்லாம் சேர்த்து செய்யலாம். இப்போது குக்கர் மூடி வச்சிடலாம். குக்கர் பார்த்திங்கன்னா இந்த விசில் வருதான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மூடி வச்சுக்கோங்க. இப்போ சொரக்காய் குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. சொரக்காய் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். சொரக்காய் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி போட்டுட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. உப்பு இந்த அளவுக்கு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுட்டு காய் வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ சொரக்காய் வந்து நல்லா வேகட்டும். சொரக்காய் பார்த்தீங்கன்னா வேகட்டும். இந்த பக்கம் பாருங்கள், காய் வந்து வேக ஆரம்பிச்சிச்சு, நல்லா வேகட்டும். இப்போ பருப்பு குழம்புக்கு காயெல்லாம் கட் பண்ணிக்கலாம். பருப்பு குழம்பு பார்த்தீங்கன்னா இந்த காயெல்லாம் போட போகிறோம். முள்ளங்கி, நூக்கல், கூடவே பார்த்தீங்கன்னா பீன்ஸ் போட்டு தான் பருப்பு குழம்பு செய்ய போகிறாங்க. இப்போ இந்த காயெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். காயெல்லாம் கட் பண்ணிட்டு பார்க்கலாம். வேர்க்கடலை சட்னி அரைச்சிக்கலாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை வறுத்தது தோல் எடுத்துகிட்டு சேர்த்துக்கிறாங்க. இது கூடவே துருவி வச்சுக்கிற தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா வறுத்த பூண்டு பல்லும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா சின்ன குட்டி அளவுக்கு புளி எடுத்துக்கிறேன். கூடவே உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு அரைக்கும் போது நல்லா ஒரு வாசனையாக இருக்குங்க. இதை இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். குழம்புக்கு பார்த்தீங்கன்னா பூண்டும் வெங்காயமும் சேர்த்துடலாங்க. இதிலே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சொரக்காய் வந்து நல்லா வேகட்டும், மூடி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து அவரைக்காய் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இதை வந்து வடிச்சிடலாம்.
இந்த காய் கட் பண்ணி வச்சுக்கிற காயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா வெளியே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த காய் இருக்கிறது கொஞ்சமாக கொட்டையோட தண்ணியை எடுத்து வச்சுக்கிறேங்க. இந்த பருப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னா நம்ம சொரக்காய் குழம்போட சேர்க்க போகிறோம். நல்லாயிருக்கும். இப்போ பாருங்க, சொரக்காய் வந்து வேகுதில்லை. இதிலே பார்த்தீங்கன்னா இந்த பருப்பையும் இதிலே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா வேகட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பருப்பு குழம்பு காய்க்கு நல்லா வேகட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். வெந்துருச்சு, வடிச்சு எடுத்துக்கலாம். குக்கரும் பருப்பு வெந்து சொரக்காய் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காய் பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு. எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க பொரியலுக்கு. அவரைக்காய் பொரியல் செய்யறதுக்காக எண்ணெய் சூடாகட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வறுத்த வேர்க்கடலை இடித்து வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கலாங்க சொரக்காய் குழம்புக்கு. இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் குழம்பு செஞ்சு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேர்க்கடலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு இல்லையா? இப்போ இது வந்து நல்லா கொதிக்கணுங்க. கொதிக்கட்டும், மூடி வச்சுக்கலாம். இப்போ இங்கே வாங்க, எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரியட்டும். உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால நான் உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இங்கே வாங்க, கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பண்ணி வச்சுக்கிறேன் தக்காளியும் சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி பொரியலுக்காக உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இடிக்கல்ல வச்சு இடித்த இஞ்சி பூண்டை பார்த்திங்கன்னா இந்த பொரியலுக்கே போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வதங்கணும். நல்லா வதக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, சொரக்காய் குழம்பு ரெடி. ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதை கடைசியாக தாளிச்சிக்கலாம். இதை மூடி அப்படியே இறக்கி வச்சிடலாம்.
சூப்பராக வந்து பருப்பு வெந்துருச்சு. இதை எடுத்து பருப்பை பார்த்தீங்கன்னா சட்டியில் போட்டு நல்லா கடைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சதும் எடுத்து இந்த பருப்பு குழம்பு சேர்த்துடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பொரியல் செய்ய போகிறாங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா தக்காளி எல்லாம் போட்டிருந்தாலும் தக்காளி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கணுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். மிளகாய் தூள் இருக்கிற பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கணுங்க. தொக்கு மாதிரி வதங்கணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்க காயை சேர்த்துக்கலாம். காயை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பருப்பு குழம்புக்கு தேங்காய் துருவி வச்சுக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, அதனால உப்பு சேர்த்துக்கிறாங்க. சால்ட் உப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பொரியல் சாப்பிட்றதுக்கு, ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதாங்க, பொரியல் ரெடி. கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கலாம். தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் சூப்பரான பொரியல் ரெடி. இருக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா சொரக்காய் குழம்புக்காக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, நிறைய கொத்தமல்லி போட்டுக்கோங்க, நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சுருள வதங்கணும். நம்ம செஞ்சு வச்சுக்கிற சொரக்காய் குழம்போட சேர்த்துடலாம். சூப்பரான சொரக்காய் குழம்பு ரெடி. பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக, ரொம்ப கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தா போதுங்க. இதுக்கப்புறமா இதிலே கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக தாளிச்சிருச்சு.
இப்போ பாருங்கள், அடுத்ததாக நம்ம பருப்பு குழம்பு தாளிக்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறமா எப்பயும் போல் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரியணுங்க. பொரிஞ்சதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலரில் பொன்னிறமாக பொரிஞ்சு வந்தால் தான் பருப்பு குழம்பெல்லாம் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வரணும். வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறாங்க. கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அப்போ டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா பெருங்காயம் சேர்த்துக்கிறாங்க. பருப்பு குழம்பு செஞ்சால் பெருங்காயம் போட்டு செய்யுங்க, நல்லா ஒரு வாசனையாக இருக்கும். டைஜஷனுக்கும் ஹெல்ப் பண்ணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா எண்ணெயிலே நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம தாளிச்சதை பார்த்தீங்கன்னா இந்த பருப்பு குழம்போட சேர்த்துடலாம்.
சாம்பார் ரெடி.
சூப்பராக வந்து சமையலெல்லாம் சமைச்சு முடிச்சுட்டாங்க. இப்போ என்னென்ன சமையல் சமைச்சுக்கிறோம் அப்படின்றத பார்த்துடலாமா? இன்றைக்கி என்னென்ன சமையல் சமைச்சுக்கிறோம் அப்படின்றத பார்த்துடலாங்க. சுட சுட சாதம் செஞ்சுக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா பருப்பு சாம்பார் செஞ்சுக்கிறேன். நூக்கல், முள்ளங்கி, தேங்காய்லாம் துருவி போட்டு சாம்பார் செஞ்சுட்டு, இது பாருங்கள் அவரைக்காய் பொரியலுங்க. பீன்ஸ், அவரைக்காய், மொச்சப்பயிறு இதெல்லாம் போட்டு பொரியல் செஞ்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வேர்க்கடலை சட்னி செஞ்சு வச்சுக்கிறாங்க. தோசை, இட்லி எதுனாலும் செஞ்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சொரக்காய் குழம்பு செஞ்சுக்கிறாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இதெல்லாம் தாங்க சமைச்சேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் Samayal sei சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு சமையல் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.